வீட்டில் வறுமை நீங்கிறதுக்கும் வறுமை அந்த வீட்டை நெருங்காமல் இருக்கிறதுக்கும் என்னென்ன வழிகள், வீட்டிற்குள்ளேயே நம்ம என்னென்ன விஷயங்களை மாற்றி செய்யணும் அப்படின்றத பற்றி போடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குறிப்பு. நான் பொருளை எடுத்து கொடுத்தாலும் அதிர்ஷ்டமான இந்த கையிலிருந்து அந்த பொருள் செல்லக்கூடியவங்களுக்கு வளர்த்து போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. யார் பார்க்குறீங்களோ டக்குன்னு அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஒரு வீட்டில் ஆண் பெண் குடும்பத்தார்கள் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பதிவு. ஒரு குடும்பத்துக்கு மன நிம்மதி ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மன நிம்மதிக்கு முதல் விஷயம் அந்த வீடு வளத்தோடு இருக்கணும், வறுமையோடு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு வீட்டில் வறுமை நீங்கிறதுக்கும் வறுமை அந்த வீட்டை நெருங்காமல் இருக்கிறதுக்கும் என்னென்ன வழிகள், வீட்டிற்குள்ளேயே நம்ம என்னென்ன விஷயங்களை மாற்றி செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எண்ணம் போல் தான் நம்மளுடைய செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து செய்வோம், எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்வோம். அதனால நம்ம என்னென்ன விஷயங்களை நம்மளை அறியாமலேயே நெகட்டிவாக செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை எல்லாமே மாற்றி பாசிட்டிவாக ஆக்கும்பொழுது அந்த வீட்டிற்குள்ள வளமை மட்டுமே இருக்கும், வறுமை தங்காது. வறுமை இல்லாத ஒரு வீடாக அதை மாற்ற முடியும். இல்லை எங்கள் வீட்டுக்கு வறுமை இல்லை, இனிமேல் வரவும் கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த வறுமையை அந்த வீட்டுக்குள்ள வரவிடாம பண்ணுவதற்கான சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வர போறோம். அது என்னென்ன விஷயங்கள், எதெல்லாம் நம்ம தெரியாம தவறு செஞ்சுட்டு இருக்கோம், அதை எப்படி எப்படிலாம் மாத்திக்க முடியும் அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம அன்றாடம் நமக்கே தெரியாம, அது தவறுன்றது நமக்கே தெரியாம அதை நம்ம செஞ்சுக்கிட்டோ இல்லை அதை பிரயோகப்படுத்திக்கிட்டோ உபயோகிச்சுக்கிட்டோ நம்ம இருப்போம். அதையெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு வந்தாலே வீட்டிற்குள்ள மகாலட்சுமி வருவாங்க. இல்லைன்னா அந்த வீட்டில் நெகட்டிவிட்டி சுற்றி இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டுக்குள்ள நல்ல ஆற்றலும் நல்ல சக்தியும் வரவே முடியாது. ஸோ அதற்கான ஒரு சில விஷயங்களை ஒன் பை ஒன்னா நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல் விஷயம், வீட்டில் உணவு தானிய பொருட்கள் நம்ம எப்பவுமே நிறைவாக தான் வச்சிருந்துருக்கணும். ஒரு பாதிக்கு மேலே அது குறையுது அப்படின்னாலே திருப்பி அதை நம்ம ரீஃபில் பண்ணி வச்சிடணும். ஒரு உப்பு ஜாடி இருக்கு அப்படின்னா அந்த உப்பு ஜாடி கடைசி வரைக்கும் காலியாகிற வரைக்கும் விட்டுட்டு ஒரு நாள் காலியான பிறகு ஒரு புது பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து நிரப்புறது அப்படின்றது தவறான செயல். அது பாதிக்கு கீழே குறையும் பொழுதே அடுத்து அதை வாங்குவதற்கு நம்ம அலர்ட் ஆயிடணும். அலர்ட் ஆகி ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிடணும். வச்சுட்டு அதை மீண்டும் ரொப்பிடணும். இது வந்து உப்பு, புளி, மிளகா, பருப்பு இப்படி வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கிராசரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தானிய வகைகளாக இருக்கட்டும், மிக முக்கியமான உணவுப் பொருட்களை எப்பவுமே குவித்து நிறைவாக தான் நம்ம வந்து வச்சிருக்கணுமே தவிர அதை நம்ம காலி பண்ணிட்டு புதுசா வாங்குறது அப்படின்றது தவறான செயலா இருக்கும். வழிச்சு வழிச்சு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வழிக்காதடி, ஒரு தட்டுல சாப்பாடை கூட ரொம்ப வழிச்சு வழிச்சு சாப்பிடாத, கொஞ்சம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எதையுமே வழிய வழிய நம்ம வந்து காலி பண்ணிட்டு புதுசா வாங்குறதை விட பாதிக்கு கீழே அது குறையும் பொழுது அதனுடைய அத்தியாவசியம் நமக்கு தேவை, நிச்சயமா இது இருக்கும் இல்லையா? அதனால நம்ம அதை திரும்பி வாங்கி வாங்கி நிரப்பி வைத்துக் கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இது உணவு தானியங்கள்ல மட்டும் இல்லைங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லையுமே இதை நம்ம வந்து கவனமா வச்சுக்கணும். எதை கேட்டாலும் வீட்டுல உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, காப்பி தூள் இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு, இனிமேல் தான் எல்லாமே இருக்கும், எல்லாமே காலி ஆயிடுச்சு, பாருங்க டப்பா காலி, போய் வாங்கிட்டு வரீங்களா? பருப்பு காலி, வாங்கிட்டு வரீங்களா? அரிசி சுத்தமா காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டு வரீங்களா? இந்த வார்த்தைகளை பெண்ணா இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் பயன்படுத்தாதீங்க. கண்டிப்பா இதை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்மளை சுத்தி ததாஸ்து தேவதைகள் எப்பவுமே இருந்த வண்ணம் இருப்பாங்க. வீட்டுல உப்பு இல்லை அப்படின்னும் போதே ததாஸ்து அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நமக்கு அப்படியே வரமா கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு அது நிறைவதற்கான வாய்ப்பே நமக்கு குறைஞ்சுவிடும். எவ்வளவுதான் நம்ம முயற்சி செஞ்சாலுமே உணவு தானிய பொருட்களை வாங்கி ரொப்பவே முடிய மாட்டேங்குதுங்க. எங்க வீட்டுல எப்பவுமே வந்து அதுல ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றதுக்கான காரணம் இதுதான், நம்ம பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். உங்க வீட்டுல ஒரு பொருள் குறையுது அப்படின்னா வாங்கணும்னு சொல்லி பழகுங்க. உப்பு வாங்கணும், நாளைக்குள்ள உப்பு வாங்கிடணும், இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க சமையலுக்கு தேவையான பொருட்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க, புளி இன்னைக்கு சமையலுக்கு பயன்படுத்திட்டேன், நாளைக்கு வாங்கியே தீரணும், அரிசி இன்னும் 2 நாளைக்கு நம்ம வீட்டுல தாராளமா வருதுங்க, அதன் பிறகு நம்ம அரிசி வாங்கி ஆகணும், இன்னைக்கே வாங்கிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நேர்மறை வார்த்தைகளை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த ததாஸ்து தேவதைகள் அதற்கும் ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது ததாஸ்து அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கான வழியும் பிறக்குதுன்னு அர்த்தம். வாங்குவதற்கான வருமானமோ இல்லை வாங்குவதற்கான வாய்ப்புமே இல்லை அப்படின்னாலுமே நீங்க பாசிட்டிவா அதை சிந்திக்கும் பொழுது அதற்கான வழியை இறைவன் உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதை விட வாங்கணும் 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 அப்படின்றத சொல்லி மாற்றி சொல்லி பழகி பாருங்க. இது ஒரு விஷயம். மூன்றாவது விஷயம், தலைமுடி அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். என்னடா அழகு குறிப்புக்கு போயிட்டேனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அழகு குறிப்பு இல்லைங்க. முடி உதிர்வுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உதிரக்கூடிய முடி வீட்டை சுத்தி வராத மாதிரி பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் வீட்டு மூளைக்கு மூளை முடி சுற்றலா சுருண்டுகிட்டே இருக்கு. ஃபேனை போட்டா முடி சுத்துறது பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. யார் பார்க்குறீங்களோ டக்குன்னு அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா வீட்டில் முடி சுருட்டி வந்துக்கிட்டே இருக்கவே கூடாது, வீட்டையே சுருட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் தலையை வாரி வாரி முடியை சுருட்டி சுருட்டி வைக்கிறதுன்றது தவறான விஷயம். மொத்தமா தலைவாரி முடிச்ச பிறகு எல்லா முடியும் சுருட்டி எடுத்துட்டு போய் அப்புறப்படுத்திடுறது அப்படின்றது தான் மிக சிறப்பு. இல்லைன்னா அந்த வீட்டில் tharithiram நிலை கொண்டு இருக்கும். அந்த முடியின் மூலமாக நெகட்டிவிட்டியும் தரித்திரமும் வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய முடிகளை எல்லாமே அப்புறப்படுத்திடுங்க. கையில சுருட்டி வைக்கக்கூடிய முடிவுகள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடுங்க. வீட்டுக்குள்ள அதை இருக்கவே விடாதீங்க. அதே மாதிரி 6 மணிக்கு மேலே தலை வாடுறதோ இல்லை நாள் முழுக்க தலையை விரிச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறதோ மிக தவறான செயல். அதுவும் வீட்டில் தரித்திரத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் நிலை கொள்ள செய்வதற்கான எளிமையான வழி. இந்த மூலமா நம்ம வீட்டுக்குள்ள tharithiram நுழைஞ்சிரும். அப்புறம் எப்படி நம்ம வீடு லட்சுமி கடாட்சமா இருக்கும், பாசிட்டிவா நடக்கும், வீட்டுக்கு வரவு அப்படின்றது எப்படி வரும்? செலவாவே தான் இருந்துகிட்டு இருக்கும். இந்த நான் தலை விரிச்சு போட்டுக்கிட்டு சுத்துறதையும் 6 மணிக்கு மேல தலை வாரிக்கிட்டு இருக்கிறதையும் இதெல்லாமே வந்து தவிர்த்துடுங்க முழுக்க. இது எதுவுமே நம்ம வந்து செய்யக்கூடாத விஷயங்கள். அதை தான் நான் வந்து உங்களுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்த முக்கியமான விஷயம், மூக்குத்தி போடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குறிப்பு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நிச்சயமா இந்த மூக்குத்தி போடக்கூடியவங்களால உங்க வீட்டுக்குள்ள அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொண்டு வர முடியும். ஸோ எனக்கு மூக்குத்தி குத்தி இருக்கிற வழக்கம் இருக்குங்க, எப்படிங்க எனக்கு கொஞ்சம் அந்த வழியை சொல்லுங்க அப்படின்னா, இது யார் வேணாலும் செய்யலாம். மூக்கு குத்தி இருக்கக்கூடிய எந்த பெண்மணி வேணாலும் செய்யலாம். இந்த மூக்கு குத்தி இருக்கு இல்லையா, அந்த மூக்குத்தியில மேல இருக்கக்கூடிய அந்த பூ பாகம் தங்கமாக இருக்க வேண்டும். திருகாணி இருக்கக்கூடிய பாகம் வெள்ளியாக, வெள்ளி உலோகமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி கேட்டு செஞ்சு வாங்கிக்கோங்க. உங்க மூக்குத்தியில நீங்க மேல அழகுக்காக போடக்கூடிய பூ பாகம் உங்களுக்கு கோல்டா தங்கமா இருக்கணும். திருகாணி போடக்கூடிய பாகம் வெள்ளியாக இருக்கணும். ஏன்னா தங்கம் வந்து குருவை குறிக்கக்கூடியது, திருகாணியினுடைய வெள்ளி வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரையும் நீங்க கனெக்ட் பண்ணும் பொழுது குரு சுக்கிரன் யோகத்தை நீங்க ஆக்டிவேட் பண்றீங்க. உங்கள் மூலமாக உங்க வீட்டுக்கு குரு சுக்கிர யோகம் வரும். இது ஜாதகத்துல இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ராசி நட்சத்திரப்படி உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க உங்க கட்டம் சார்ந்து பார்த்து இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு குரு சுக்கிர யோகமே இல்லைங்க, என் ஜாதகப்படி என் கட்டத்துப்படி எனக்கு குரு சுக்கிர யோகமே இல்லைன்றவங்க கூட அதை மூக்குத்தியின் மூலமாக கொண்டு வர முடியும். ஸோ மூக்குத்தியில தங்கத்தையும் வெள்ளியும் பயன்படுத்தி குரு சுக்கிர யோகத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. நிறைவா மருதாணி வைக்கக்கூடிய வழக்கம் வீட்டுல கடனே இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். மருதாணி வைத்த கரங்கள் மூலமாக எதை எடுத்து கொடுத்தாலும் அதிர்ஷ்டம் தான் வரும். அதே மாதிரி கை முழுக்க மருதாணி வச்சுக்க முடியல அப்படின்னாலுமே சுண்டு விரல்லையாவது மருதாணி வச்சுக்க. எதற்காக சுண்டு விரல்ல மருதாணி வைக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை பார்த்து வணக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மற்றவரை சந்திக்கக்கூடிய முதல் விரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் தான். அந்த சுண்டு விரல்ல நீங்க மருதாணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மருதாணி அந்த சுண்டு விரல் மூலமா அவங்களுடைய பார்வைக்கு போயிட்டு அவங்க மூலமா உங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டிகளை போக்கிவிடும்.
கண்ணேறுன்னு சொல்லக்கூடிய, கண்ணு பட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருஷ்டியை போக்கக்கூடிய ஆற்றல் மருதாணிக்கு உண்டு. அதனாலதான் கை நிறைய மருதாணி வச்சுக்கோங்க. எந்த பொருளை எடுத்து கொடுத்தாலும் அதிர்ஷ்டமான இந்த கையிலிருந்து அந்த பொருள் செல்லக்கூடியவங்களுக்கு வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய கரங்கள் மூலமா நீங்க நமஸ்காரம் சொல்லும் பொழுது அதை பார்க்கக்கூடிய பார்வையில இருக்கக்கூடிய திருஷ்டியை அது போக்கிவிடும். மருதாணிக்கு திருஷ்டி போக்குவதற்கான ஆற்றல் இருக்கு. அதனால மருதாணி வைக்கக்கூடிய வழக்கத்தை பயன்படுத்திக்கோங்க. நானுமே தொடர்ந்து மருதாணி வைக்கணும்ன்ற ஆசையோட இந்த பதிவின் மூலமா இதை உங்களுக்கும் தெரியப்படுத்திட்டு நானும் இதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மருதாணி அப்படின்றத இந்த கோன் மூலமா வரக்கூடிய மருதாணியை பத்தி நான் சொல்லலை. வீட்டு வாசல்ல வளரக்கூடிய மருதாணி செடி இலைகள் இருக்கு இல்லையா, அந்த இலைகளை அரைத்து அதன் மூலமாக நம்ம வைக்கக்கூடிய மருதாணி தான் உண்மையான மருதாணி. அந்த மருதாணியை வைக்க முயற்சி செய்யுங்க. நான் சொன்ன இந்த ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்க வீட்டுக்குள்ள வறுமையை நுழைய விடாது. உங்க வீட்டுக்குள்ள வறுமை இருந்ததுன்னா அது உங்க வீட்டை விட்டு ஓட செய்வதற்கான வழிமுறைகளை தான் சொல்லியிருக்கேன். இந்த வழிமுறைகள்ல எதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலையோ ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே எனக்கு தெரியாது அப்படின்றவங்க இன்னையில இருந்து புதுசா ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னும் நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா இதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கத்தான் செய்யும். அதன் மூலமாக வறுமை உங்களை நெருங்காம நீங்க பாத்துக்கலாம். ஸோ இது இல்லாம இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் வறுமை நம்மளை நெருங்காம இருக்கிறதுக்கான விஷயமா இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது, நான் ரொம்ப லைக் பண்ணியிருக்கேங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.